ஹை டீம் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம எப்படி YouTube logo create பண்ண போகிறோம், அதை நம்ம எப்படி நம்மளோட வீடியோவில் அப்லோட் பண்ண போகிறோம் தான் பார்க்க போகிறோம். Canvaங்கிற கிராஃபிக் டூல் யூஸ் பண்ணி எப்படி ஃப்ரீயாக கிரியேட் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வேணால் நம்ம எக்ஸிஸ்டிங் டெம்ப்ளேட்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Canvaவை ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிக்கோங்க. கூகுளில் போயிட்டு www.canva.com கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாட்டி லாகின் பண்ணும்போது உங்களோட ஜிமெயில் யூசர் நேம் பாஸ்வேர்ட் கேட்கும். ஒன்ஸ் நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வந்து நிற்கும். இதில் கிரியேட் டிசைன் கொடுங்க. கிரியேட் டிசைன் கொடுத்துட்டு இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஒயிட் போர்டு, இன்ஸ்டாகிராம், வீடியோ எல்லாமே இருக்குது. நம்ம லோகோ தான் கிரியேட் பண்ண போகிறதுனால நம்ம லோகோவை கிளிக் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸிஸ்டிங் டெம்ப்ளேட் இருக்குது. அதை நீங்கள் கூட கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான இதை மாடிஃபை பண்ணிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது எல்லாமே எக்ஸிஸ்டிங் டெம்ப்ளேட், உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிங் சிம்பிள் போட்டிருக்கிறது வந்து ப்ரோ, காசு கொடுத்து யூஸ் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஃப்ரீ, thank கஃபேன்னு இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஃப்ரீ. இதை வேணால் இதை கிளிக் பண்ணிட்டு நம்ம பண்ணிக்கலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக எப்படி ரெண்டு கேரக்டரை வச்சு அழகாக பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் விஜய். நான் ஏவியை வச்சு டூ டிஃப்ரெண்ட் கலரில் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பேஜில் டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு ஆட் ஹெட்டிங் கொடுங்க. அதில் ஏவின்னு கொடுங்க, அஜித் விஜய்ங்கனால ஏவின்னு கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபாண்ட் கலரை மாற்றிக்கலாம். ஃபாண்ட் டைப் வந்து Canva சான்ஸ்ன்னு இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச கலர், இதுக்கு சூட்டான கலர் அப்படிங்கிறது பிளாங்கான ஒரு கலர் இருக்கு. இதை கொடுத்தீங்கன்னா இது நல்லாயிருக்கும். நான் இப்போ இந்த கலரை சூஸ் பண்ணிக்கிட்டேன். அடுத்து பாருங்க, ஏக்கும் விக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப் ஸ்பேஸ் இருக்கு பார்த்தீங்களா. இந்த கேப்பை வந்து நம்ம குறைக்கிறதுக்கு என்ன பண்ணிக்கலாம்னா, இந்த ஆரோ ஸ்பேஸ் இங்கே கிளிக் பண்ணீங்கன்னா லெட்டர் ஸ்பேஸ் இங்கே நீங்கள் மைனஸ் வச்சுட்டீங்கன்னா இப்போ பாருங்க ஏக்கும் விக்கும் வந்து கேப் வந்து இல்லை. ஸோ வந்து இப்போ இதோட சைஸ் வந்து 40 தான் இருக்கு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சைஸ் பெருசாக வேணா அதை கிளிக் பண்ணிட்டும் பண்ணிக்கலாம், அல்லது இங்கே போய் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இது வழியாகவே நான் அந்த கிளிக் அண்ட் ட்ராக் வழியாகவே நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். அப்படி இல்லை எனக்கு இங்கே பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னா இதை செலக்ட் பண்ணிட்டு இங்கேயே நீங்கள் டேரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா 165 அந்த மாதிரி நான் கொடுக்குறேன்னா கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இதாயிரும். ஸோ அதுக்கப்புறம் இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிட்டு அலைன் பேஜ் டு மிடில் கொடுத்துருங்க. ஏன்னா இப்போ வந்து நம்மளோட இது வந்து பார்த்தீங்கன்னா சென்டராக வரணும். அப்புறம் அலைன் பேஜ் டு மிடில் கொடுத்துட்டு நாலே உங்களுக்கு வந்து இப்போ இந்த இமேஜ் வந்து இந்த டிசைனிங் பேஜில் வந்து சென்டராக இருக்கு. ஸோ இப்போ நம்ம கலரை மாற்றுறதுக்கு அதை செலக்ட் பண்ணிட்டு இங்கே ஏங்கிற டெக்ஸ்ட் கலரை சூஸ் பண்ணிட்டு இப்போ இந்த கலர் பேட்டர்னில் இருக்கிறத பண்ணிக்கலாம், அல்லது உங்களுக்கு இதில் வேணா கூட பண்ணிக்கலாம். நான் ஜஸ்ட் இப்போதைக்கு இந்த ஒரு கலரை சூஸ் பண்ணிக்கிறேன். நம்ம டபுள் இமேஜ் பண்ணுறதுனால ஒரு இதை டவுன் பண்ணிட்டு ஷேர் கொடுங்க. ஷேர்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட்னு ஒரு ஆப்ஷன் வரும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இதை வந்து 2ன்னு வச்சு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சைஸ் 2 வந்து வச்சுட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஒரு இமேஜ் வந்து டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. இப்போ அடுத்த இமேஜுக்கு வந்து இந்த ஏவியை சூஸ் பண்ணிட்டு ஜஸ்ட்டு இப்போ சைஸ் எதுவும் மாற்றாதீங்க. இந்த டெக்ஸ்ட் கலர் மாத்திரமே நான் இப்போ மாற்றுறேன். ஏன்னா 2 டிஃப்ரெண்ட் கலர் கொடுக்குறேன். இந்த ஆரஞ்சு கலர் கொடுக்குறேன். ஸோ இதில் நமக்கு ஏதாவது கிராஃபிக்கலாக ஆட் பண்ணணும் அப்படின்னா எலமெண்ட்ஸை கிளிக் பண்ணுங்கள். இதில் இந்த சர்க்கிள், லோகோ என்னெல்லாமோ இருக்குது. நான் ஜஸ்ட் இந்த ஒரு ரீசெண்டாக யூஸ் பண்ண இதை யூஸ் பண்ணிக்கிறேன். இதை உங்களுக்கு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு நீங்கள் இப்படி இங்கே எந்தெந்த சைஸுக்குனாலும் இதை மூவ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு பெருசாக வேணும் அப்படின்னா அதை ஜஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு இழுத்தீங்கன்னா உங்களுக்கு அது பெருசாயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம மவுஸை யூஸ் பண்ணி எங்கேனாலும் அப்படி கிளிக் அண்ட் ட்ராக் பண்ணிக்கலாம். கீழே இழுத்து வச்சுக்கோங்க. எனக்கு நான் மிடில் ஆஃப் இந்த இமேஜ் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். நம்ம ஏற்கனவே டவுன்லோட் பண்ண இமேஜை நம்ம இப்போ அப்லோட் பண்ணுவோம். அப்லோடுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்லோட் ஃபைலை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் அந்த டவுன்லோட் பண்ணி வச்சிருக்க லேட்டஸ்ட்டாக டவுன்லோட் பண்ண ஃபைலை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ அது ஓப்பன் பண்ணோன்னா உங்களுக்கு அந்த கீழே அந்த லோட் ஆகுது பார்த்தீங்களா, இது உங்களுக்கு இங்கே கீழே வந்துடும். இது வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதை அப்படியே செலக்ட் பண்ணுங்க. இப்போ அது அந்த இமேஜுக்கு மேலே தான் வந்து உட்காரும். அதுக்கப்புறம் இதை நீங்கள் வந்து இங்கே தான் ட்ரிக் இருக்குது. இதை கரெக்டாக கிளிக் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் கொண்டு போய் வச்சிடணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ஃபர்ஸ்ட் இமேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இமேஜை நீங்கள் அதுக்கு மேலே செட் பண்ணுங்க. இப்போ வந்து பாருங்க, நான் அப்படியே மூவ் பண்ணுறேன். அதே மாதிரி நீங்களும் மூவ் பண்ணுங்க. இப்போ மவுஸ் பாயிண்ட் உங்களுக்கு எதுவும் ஒர்க் ஆகலை அப்படின்னா ஜஸ்ட்டு செலக்ட் பண்ணிட்டு அப்படியே மேனுவலாக கூட நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. மூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் இந்த கரெக்டாக இந்த கார்னரை கனெக்ட் பண்ணி அந்த ஃபுல் பேஜையும் மேட்ச் பண்ணி விட்ருங்க. இப்போ பாருங்க, நான் அப்படியே மவுஸை வச்சு தான் மூவ் பண்ணுறேன். உங்களுக்கு அந்த ஒரு பிளிங்க் கலர் வந்துச்சுன்னா கரெக்டாக செட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிளிக் அண்ட் ட்ராக் கீழே கூட இழுங்க. கீழே ஃபுல் இதையும் கவர் பண்ணுங்க. கவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கீழே இருந்து மேலே போங்க. கீழே இருந்து மேலே போங்க. இப்போ இந்த மவுஸ் பாயிண்ட் ஒர்க் பண்ணதுனால இந்த மறுபடியும் நான் ஜஸ்ட்டு கொஞ்சம் இந்த இமேஜை ஸ்பேஸை மாற்றுறேன். ஒரே நிமிஷம், லாக் பண்ணிட்டேன். அன்லாக் பண்ணால் தான் நம்மளால் இது பண்ண முடியும். இப்போ நான் ஜஸ்ட் இப்போ இந்த இமேஜை மறுபடியும் லாக் இல்லை, சாரி மவுஸ் பாயிண்ட் ஒர்க் ஆகலை, திரும்ப பண்ணுறேன். அப்படியே இதை பண்ணீங்கன்னா இப்போ பாருங்க, உங்களுக்கு பார்க்கறதுக்கு அழகா இருக்கா? இப்போ பாருங்க, ஏவி எவ்வளோ அழகா மேட்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இது ஒரு மெத்தட். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்க எல்லா வீடியோவும் நம்ம எப்படி அப்லோட் பண்ணுறது பார்க்கலாம். ஸோ இப்போ நம்மளோட இமேஜ் ரெடி ஆகிட்டு இதை நம்ம போய் ஷேர்ல கொடுத்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து இதை டவுன்லோட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் 1லேயே வச்சு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சைஸ் 1லேயே வச்சுட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சாரி கொஞ்சம் இன்டர் ஆகுது, ஏன்னா அந்த மவுஸ் பாயிண்ட் எனக்கு ஒர்க் ஆகலை. இப்போ இமேஜ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஏவிங்கிறது ரெடி ஆயிட்டு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு வீடியோவில் இதை எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நம்ம டிசைன் இதே மாதிரி தான் கிரியேட் டிசைன் கொடுங்க. கிரியேட் டிசைன் கொடுத்துட்டு இப்போ நம்ம வீடியோ பண்ணுறதுனால வீடியோங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எப்படி எக்ஸிஸ்டிங் வீடியோவில் அல்லது நம்ம கிரியேட் பண்ண வீடியோவில் நம்ம லோகோ ஆட் பண்ணுறதுங்கிறது அப்லோட் போங்க. ஏதாவது ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அப்லோட் பண்ணுங்க, இல்லைன்னா அப்லோடில் கொடுத்துட்டு உங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி வச்சுருந்தேன், அதை நான் சூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ இங்கே லோட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நிறைய பேஜஸ் இருக்குது. இப்போ நம்மளோட இமேஜை அதே மாதிரி இமேஜை வச்சுட்டு நீங்கள் அப்லோட் ஃபைல் போங்க. ஏன்னா நம்ம இப்போ டவுன்லோட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா லேட்டஸ்ட்டாக, அதை ஓப்பன் பண்ணுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த இமேஜ் வந்துடும். அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே பாருங்க உங்களோட வீடியோவில் எல்லா பேஜும் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தகுதி சைஸ் எப்படி வேணும், சிம்பிளாக வேணும், எந்த இடத்துல வேணும், உங்களோட வீடியோவில் உங்களோட லோகோ எங்கே வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிட்டு நீங்கள் எந்த இடத்துல வேணும். மோஸ்ட்லி அது வந்து சென்டராக வச்சா நல்லா இருக்காது, ஏதோ ஒரு கார்னர்ல அப்படியே வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த கார்னர் ஃபிட் ஆகுதோ நீங்கள் வச்சுட்டு நீங்கள் ப்ளே பண்ணீங்கன்னா உங்களோட இந்த லோகோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவிலையும் வரும். ஸோ இது ஒரு டைப் ஆஃப் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ப்ளே பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு தெரியுது, இது எல்லா பேஜ்லையும் எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. இங்கே கீழேயும் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இங்க பாருங்க, ஏவி இருக்கு, இங்க ஏவி இருக்கு, இங்க ஏவி இருக்கு. ஸோ எல்லா பேஜ்லையும் இதே மாதிரி உங்களுக்கு சைஸ் வேணும்னா அதை செலக்ட் பண்ணிட்டு நீங்க மினிமைஸ் வந்து பாருங்க, இவ்வளவு சைஸ் கூட சின்னதா வச்சுக்கிட்டு உங்களுக்கு அந்த கார்னர்ல வச்சுக்கிட்டு நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்க மறுபடியும் இப்போ வீடியோ டவுன்லோட் பண்ணீங்கன்னா உங்க வீடியோவில் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த அடுத்த இன்னும் சிம்பிளான ஒரு லோகோ கிரியேட் பண்றதை பார்க்கலாம். ஜஸ்ட் ரெண்டு கேரக்டர் வச்சு தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ வந்து இருக்க எல்லா இமேஜும் நான் டெலீட் பண்ணிட்டேன். மறுபடியும் டெக்ஸ்ட் கொடுக்குறேன். டெக்ஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஆட் ஹெட்டிங் கொடுக்குறேன். ஆட் ஹெட்டிங்கோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு நான் இப்போதைக்கு ஒரு ஈங்கிற ஒரு கேரக்டர் கொடுக்குறேன். இதோட சைஸ் வந்து பாருங்க, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 70ன்னு வச்சுட்டேன். இப்போ இந்த ஃபாண்ட் சைஸை நான் மாத்துறேன். இந்த ஃபாண்ட் வேண்டாம், இதுக்கு ஹரிசான்னு ஒரு ஃபாண்டை நான் சூஸ் பண்றேன். இப்போ நீங்க அந்த ஃபாண்டை சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சர்ச் ரிசல்ட்ல வரும். இப்போ இந்த ஃபாண்ட் வந்து இப்போ மாறிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு கலர் கொடுக்கலாம். இதுக்கு என்ன கலர் கொடுக்கலாம்னா ரெட் கலர் கொடுக்கலாம்னு வச்சுக்குவோம். இப்போ ரெட் கலர் கொடுப்போம். Change to all red colour கொடுத்தாச்சு. இப்போ உங்க சைஸ் வேணும்னா கூட நம்ம வேணும்னா கூட நீங்க செலக்ட் பண்ணிட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இதை வந்து ஒரு டூப்ளிகேட் பண்றதுக்கு இந்த இருக்கு பாத்தீங்களா, டூப்ளிகேட் இந்த பிளஸ் சிம்ல கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு டூப்ளிகேட்னு வந்துடும். ஸோ இதுல நான் பிஇங்கிறதுனால பிஇன்னு இப்போ அதை அப்படியே கீழே இழுக்கிறேன். உங்களுக்கு இது நீங்க தேவைன்னா வச்சுக்கலாம். இப்போ சப்போஸ் எனக்கு இது தேவையில்லைன்னா இதை டெலிட் பண்ணிக்கலாம். இப்போ ஈயை கிளிக் பண்ணிட்டு நான் டூப்ளிகேட் கொடுத்துட்டு அந்த ஈக்கு பதிலாக நான் பிங்கிற ஒரு கேரக்டரை மாத்துறேன். ஒரே நிமிஷம் நில்லுங்க. இப்போ டூப்ளிகேட் கொடுத்துட்டேன். அந்த சைஸ் செட் ஆகலை, நின்னுங்க.
இப்போ அதை பின்னு மாற்றிட்டேன். இப்போ பின்னு மாற்றிட்டு இப்போ இங்கே பாருங்க, ஜஸ்ட் இங்கே உங்களுக்கு நான் மூவ் பண்ணுறேன். இப்போ பிஇன்னு இருக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஇன்னு இருக்கு. இதை எப்படி ரெண்டே கேரக்டர் தான், இதை நம்ம எப்படி அழகுபடுத்துறதுன்னு மாத்திரம் சிம்பிள் இது பாருங்க. இப்போ இந்த பிஏ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன்னா கலரை வந்து ஒயிட்டாக மாற்றுறேன். இப்போ ஒயிட்டாக மாற்றிட்டு இப்போ ஜஸ்ட் அப்படியே இந்த ஈயை மோதுங்க. இப்போ பாருங்க, பியில இருந்து இப்போ இது நமக்கு ஒயிட் இருக்கனால தெரியாது. இப்போ பாருங்க, நம்மளுக்கு டிசைன் தெரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரின்னு கூட பண்ணிக்கலாம். இப்படி பண்ணிட்டு மறுபடியும் அதே பியை செலக்ட் பண்ணிட்டு என்ன பண்ணுங்கன்னா மோர் ஆப்ஷன்ல டூப்ளிகேட் கூட கொடுத்துக்கோங்க. டூப்ளிகேட் கொடுத்துட்டீங்கன்னா இப்போ இன்னொரு பியும் அதே மாதிரி உங்களுக்கு ஒயிட் கலர்ல வந்திருக்கும். ஸோ அதை நான் கீழே உங்களுக்கு தனியாக வச்சுட்டு காட்டுறேன், ஏன்னா அதிலே வச்சுட்டு பண்ணுறேன். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து நம்ம வந்து மறுபடியும் அதே ரெட்டை கொடுக்குறோம். இப்போ வந்து ரெட் ஆயிட்டு. ஸோ இப்போ இதை மேலே கொண்டு போகலாம். இப்போ வந்து மேலே கொண்டு போயிட்டு இப்போ பாருங்க, இது ஒரு டிசைன் நல்லா இருக்குங்களா? ஸோ இதே மாதிரி நம்ம இது இந்த டிசைனையும் நீங்கள் வந்து ஷேர்னு கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அதை நம்ம வந்து பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு வேடை வச்சுட்டு இந்த கேப்பை மறைக்கிறதுக்காண்டி.